தமிழ் பேசும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குங்குமப்பூ அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த குங்குமப்பூ எதுலேருந்து எடுக்கப்படுறீங்க எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, saffron அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூ. இந்த பூவை படத்தில் பாருங்கள். அந்த பூவில் வந்து மூணு வந்து சூலக முடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதாவது ஸ்டிக்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த முடியில் அதை அந்த இதை கட் பண்ணி தான், அந்த பூவில் உள்ளதை கட் பண்ணி தான் அந்த சிகப்பு கலராக இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் குங்குமப்பூ அப்படின்னு சொல்லி கடையில் விற்கிறாங்க. ஸோ இந்த குங்குமப்பூ என்ன, அதனுடைய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் ஃபுல்லாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த குங்குமப்பூ நான் சொல்லிட்டேன்ல, இது வந்து ஒரு தாவரத்துலேருந்து எடுக்கக்கூடியது. ஸோ இந்த குங்குமப்பூவில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, குரோசின் அப்படின்னு சொல்லக்கூடிய கெமிக்கல் காம்பவுண்ட் இருக்குது. அதனுடைய நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்கிறேன். நிறையா ஹார்மோன்ஸ் வேறு இருக்குது. ஸோ அதெல்லாம் என்ன, ஆக்சிடாக்சின்னு சொல்ல ஹார்மோன்லாம் என்னென்னு சொல்கிறேன்னு பாருங்கள். குங்குமப்பூ என்பது இரிடேசிய குடும்பத்தின் குரோக்கஸ் என்னும் இனத்தைச் சேர்ந்த saffron குரோக்கஸ். saffron குரோக்கஸ்ங்கிற வந்து அந்த பொட்டானிக்கல் நேம். குரோக்கஸ் என்ற செடியின் பூவிலிருந்து தருவிக்கப்படும் ஒரு நறுமணப் பொருளாகும். குரோக்கஸ் சட்டைவஸ் பூவில் மூன்று சுலக முடிகள் உள்ளன. இவை ஒன்றும் சூழ் விதையின் நுனியில் உள்ளன. இப்பூவின் உலர்த்தப்பட்ட சூலக முடிகளும் சூழ்தண்டுகளும் சமையலில் உணவுக்கு சுவையூட்டும் வண்ணமூட்டும் பொருளாக பயன்படுத்தப்படுகின்றன. நீண்ட காலமாக உலகின் மிக விலையுயர்ந்த நறுமணப் பொருளாக குங்குமப்பூ இருந்து வருகிறது. இது ஏன் விலையுயர்ந்த சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த குழந்தை பிறக்கும்போது வந்து அவங்களுக்கு வந்து இந்த குங்குமப்பூ கொடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து ரொம்ப சிகப்பாக பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி சாப்பாட்டிலலாம் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இதில் உள்ள அந்த சிகப்பு கலர் பிக்மெண்டேஷன் சொல்லுவாங்க, அதாவது வண்ணங்கள், அந்த கலர் வந்து இது வந்துடும். அதை நம்ம சாப்பிடும்போது அது தண்ணியில் கரையுது. ஏன்னா சாலுபிள் இன் வாட்டரில் கரையக்கூடியது. இதே ஆங்கிலத்தில் வந்து இது வந்து saffron அப்படின்னு சொல்லுவாங்க. Saffron is a spice derived from the flower of Crocus sativus, commonly known as saffron crocus அப்படின்னு ஆங்கிலத்தில் வந்து saffron குரோக்கஸ்ன்னு சொல்கிறாங்க. The vivid crimson stigma and styles, நான் சொன்னேன்ல, அந்த சூலக முடிக்கு வந்து ஆங்கிலத்தில் வந்து ஸ்டிக்மா அண்ட் ஸ்டைல்னு சொல்லுவாங்க. அந்த படத்தில் பாருங்க, மூணு சிகப்பு கலர் மாதிரி இருக்கு பாருங்க பூவுக்கு நடுவில். ஸோ அதுதான் ஸ்டிக்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து கட் பண்ணி எடுத்து தான் இந்த மாதிரி குங்குமப்பூவாக தட்டில் வச்சுருக்காங்க பாருங்கள். இதை தான் வந்து கடையில் வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இந்த செடியெலாம் வளர்த்தீங்கன்னா ரொம்ப வந்து எக்ஸ்பென்சிவ் வந்து அதிகம். ஃபாரினுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிங்கன்னா நிறையா காசு சம்பாதிக்கிறாங்க இது மூலமாக. ஸோ இந்த இதுதான் குங்குமப்பூன்னு சொல்கிறாங்க. இது பாருங்கள், இதை ஏன் வந்து குழந்தை பிறக்கிறதுக்கு அவங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். Saffron during nine month of pregnancy. யாராவது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, ஒன்பதாம் மாதம் இருக்கும்போது வந்து இந்த குங்குமப்பூ கொடுக்குறாங்க. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, has a muscle relaxant effect like the hormone oxytocin சொல்கிறாங்க. அதாவது இதை கொடுக்கும்போது என்னன்னா, அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு வந்து அந்த மசில்ஸ்லாம் ரிலாக்ஸ் பண்ணி விட்டு, which prepares the mother's body for delivery and aids in easy child birth. குழந்தை ஈஸியாக பிறக்கிறதுக்கு.